ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். Thai matha rasipalan. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி 15ஆம் தேதி மதியம் 2:32 மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். தனுசு ராசி. எனது அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்தில் ராகுவும் 10ஆம் பாவத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதை தை மாதத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவத்தில் சூரிய பகவான் அமர்ந்து குடும்பத்தில் நல்ல அமைதியும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார். பாக்கியாதிபதி 2ஆம் பாவத்தில் அமர்வதன் மூலமாக நீண்ட தூர பிரயாணம், குடும்பத்தில் ஒற்றுமை போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். 4ஆம் இடத்தில் இருக்கும் பெரிய பெரிய அதிகாரிகளின் நட்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஒரு தொழிலுக்கு 2-3 தொழில்களை அமைத்து அதில் லாபமும் பெறுவீர்கள். 10ஆம் வீட்டில் கேது அமர்ந்தால் லாபம் எப்படி வரும் என்று பலர் யோசிக்கலாம். 11ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவமான விரயஸ்தானத்தில் கேது பகவான் அமர்வதின் மூலமாக லாபஸ்தான வீட்டிற்கு வரவேண்டிய அனைத்து லாபங்களையும் கைக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். 5ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். தேக ஆரோக்கியம், பொழிவு போன்றவை கூட போகிறது. இந்த தை மாதத்தில் ஜாக்பாட் அடிக்கும் ராசியாக தனுசு ராசிக்காரர்கள் நிம்மதி அடையலாம். அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக வந்து சேர போகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.